இந்த எழுப்புதலை குறித்து பல காரியங்களை தொடர்ந்து நம்ம கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் 2000 வருஷத்திலிருந்து எனக்கு தமிழ்நாட்டின் எழுப்புதலை குறித்து ஆண்டவர் தீவிரமாக என்னோடு இடைப்பட்டு கொண்டே வந்தார். அப்போதான் நான் நிறைய கேள்வி கேட்டேன், ஏன் தமிழ்நாடு என்பதெல்லாம் கேட்டேன். ஆண்டவர் அதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்தார். அப்போ தமிழ்நாட்டில் எழுப்புதலுக்காக என்னெல்லாம் செய்யணும், ஆண்டவர் சொன்னதெல்லாம் ஒன்றொன்னா செய்ய ஆரம்பித்தோம். எழுப்புதலுக்காக கூடி கூடி ஜெபிக்க ஆரம்பித்தோம். அப்போ அந்த சமயத்தில் நான் எழுப்புதலை குறித்து அறிந்து கொள்ள பல எழுப்புதல்களை குறித்த புஸ்தகங்களை நான் வாங்கி வாசிக்க ஆரம்பித்தேன். என்னால் கால காலங்களிலே தேவன் உலகத்தின் பல தேசங்களிலே எழுப்புதலை உண்டாக்கின சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. வேல்ஸ் தேசத்தின் எழுப்புதல், வேல்ஸ் தேசத்தில் ஈவான் ராபர்ட்ஸ் மூலமாய் உண்டான எழுப்புதல், அதே மாதிரி இங்கிலாந்து தேசத்தில் ஜான் வெஸ்லி மூலமாய் உண்டான எழுப்புதல், அமெரிக்கா தேசத்தில் மூடி பிரசங்கியார் மூலமாய் உண்டான எழுப்புதல், ஃபின்னி மூலமாக உண்டான ஒரு பெரிய எழுப்புதல், ஜான் நாக்ஸ் மூலமாக ஸ்காட்லாந்து தேசத்தில் உண்டான எழுப்புதல், இந்த மாதிரி பல எழுப்புதல்கள் உலகமெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. கொரியா தேசத்தில் இந்த எழுப்புதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த எழுப்புதல் சரித்திரங்கள், அந்த அனுபவங்களை எல்லாம் நிறைய நான் வாசித்து அறிந்து கொள்ள எனக்கு தாகம் ஏற்பட்டது. அதையெல்லாம் வாசித்து மனதுக்குள்ளே நிறைய எழுப்புதலை குறித்த சிந்தை வர ஆரம்பித்தது. ஒரு நாள் நான் தேவ சமூகத்தில் போய் காத்திருந்து ஜெபித்த போது ஆவியானவர் என்னோட எழுப்புதலை குறித்து இடைப்பட்டு பேச ஆரம்பித்தார். நீ எழுப்புதலை குறித்து இங்கிலாந்து தேச எழுப்புதல், அமெரிக்கா எழுப்புதல், ஸ்காட்லாந்து எழுப்புதல், கொரியா எழுப்புதல் என்று பல எழுப்புதல் காரியங்களை நீ வாசித்து அந்த மாதிரி ஒரு எழுப்புதல் இந்தியாவில் வர வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். ஆமாண்டவரே, எங்க தேசத்தில் அந்த எழுப்புதல் வரணும், அதான் என்னுடைய விருப்பம். அப்ப ஆண்டவர் சொன்னார், இந்த தேசத்தில் நடந்த எழுப்புதல்கள் வித்தியாசம், ஆனால் இந்தியாவில் வரப்போகிற எழுப்புதல் வித்தியாசமாக இருக்க போகிறது. அதனால அதே மாதிரி இங்க வரும் நினைக்காத, அந்த மாதிரி எழுப்புதல் தான் இந்தியாவில் நடக்கும்னு நினைக்காத. இந்தியா எழுப்புதல் வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் இது உலகத்தை அசைக்கிற எழுப்புதல், இது கடைசி கால எழுப்புதல். இந்த எழுப்புதல் இரண்டாம் வருகை வரைக்கும் தொடருகிற எழுப்புதல். அதனால இங்கே உண்டாக போகிற எழுப்புதல் வித்தியாசமானதுன்னு ஆண்டவர் பேசினார். அது எப்படி இருக்கும் ஆண்டவரே? அப்ப ஆண்டவர் சொன்னார், அப்போஸ்தலர் நடபடிகளுக்கு நீ திரும்பு. Go back to Acts of the apostle. நீ மறுபடியும் அப்போஸ்தலர் நடபடிகளுக்கு போ, நான் உனக்கு எழுப்புதலை குறித்து சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னார். நான் எத்தனையோ முறை அப்போஸ்தலர் நடபடிகளை வாசித்திருக்கிறேன். நான் அதிகமாக பைபிளை வாசித்தது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடபடிகள்.
இந்த 5 புஸ்தகத்தை எண்ணிக்கைக்கு அடங்காத முறை நான் வாசித்திருக்கேன். திரும்ப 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 வாசித்து தான் இயேசுவை என் உள்ளத்துக்குள்ளே, எனக்குள்ளே இயேசுவை போல நம்ம ஜெபிக்கணும், வாழணுன்ற ஒரு தாகத்தை எனக்கு தாக்கத்தை உண்டாக்கினது 4 சுவிசேஷங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் தான் அப்போஸ்தலர்கள் எப்படி வைராக்கியமாக ஊழியம் செய்தார்கள் அதை எனக்குள்ளே கொண்டு வந்தது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். நான் எத்தனையோ முறை வாசித்திருக்கிறேனே. ஆண்டவர் சொன்னார், இப்போ வாசி சொல்ல போது திரும்ப நான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்க ஆரம்பித்த போது ஆச்சரியமான பல காரியங்களை ஆவியானவர் எனக்கு விளங்க பண்ணினார். பாரு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்ன நடந்திருக்கிறாரு, இந்த மாதிரி இந்தியாவில் உன் தேசத்துல நடக்க போகிறது, தமிழ்நாட்டில் நடக்க போகிறது, அதே அளவுக்கு அல்ல, இதே மாதிரி நடக்கும், அதே அளவல்ல. அப்போஸ்தலர் காலத்துல நடந்ததை விட 1000 மடங்கு வல்லமையோடு அந்த எழுப்புதல் வெளிப்படும் என்று சொன்னார். அல்லேலூயா. பல மடங்கு வல்லமையோடு அந்த எழுப்புதல் இந்தியாவிலே உண்டாகும் என்று ஆண்டவர் பேசினார். அப்போ நான் நிறைய வாசித்த போது நிறைய காரியங்களை அதற்கு முன்னால் அதிக முக்கியமாய் நான் கருதாத பல காரியங்களை ஆவியானவர் எனக்கு விளங்க பண்ணினார். எழுப்புதலை குறித்து எப்படி எழுப்புதல் எருசலேமில் ஆரம்பித்து படிப்படியாக வளர்ந்து எருசலேம் பட்டணம் மறுரூபமாக்கப்பட்டு அதன் பிறகு ஒரு பெரிய மாற்றம் உலக அளவில் உண்டானது என்பதை ஆண்டவர் எனக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்க ஆரம்பித்தார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் தான் அக்கினி போடப்படுகிறாரு. 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. 4ஆம் அதிகாரம் வரும்போது 4000 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. 5ஆம் அதிகாரம் வரும்போது திரளான புருஷர் ஸ்திரீகள் ரட்சிக்கப்படுறாங்க. 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வரும்போது எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் அதிகமாய் பெருகிற்று. அதாவது எருசலேம் பட்டணம் மறுரூபமாக்கப்பட்டு விட்டது. எங்கே எழுப்புதலுக்காக அந்த பட்டணத்தை தேவன் தெரிந்து கொண்டாரோ முதல்ல அந்த பட்டணமே மாறுகிறது. அதை குறித்து வேத அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல எருசலேமில் 2 லட்சம் மக்கள் வசித்தார்களாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பெந்தெகோஸ்தே நாளில ஆவியானவர் ஊற்றப்பட்ட அந்த காலத்துல 2 லட்சம் மக்கள் எருசலேமுக்குள்ளே வசித்திருக்கிறார்கள். இந்த எழுப்புதல் ஆரம்பித்து பட்டணத்தில் ஒரு அசைவு வர ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள். அல்லேலூயா. அதான் பட்டணம் மறுரூபமாக்கப்பட்டு விட்டது. சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. அந்த வசனத்தை நல்ல ஆழமா கவனிங்க. 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது, விசுவாசிகள் திரளாயிருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறார். 4ஆம் அதிகாரத்துல விசுவாசிகளா இருந்தவங்க 6ஆம் அதிகாரம் வரும்போது சீஷர்களாய் மாற்றப்படுகிறார்கள். எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் அதிகமாய் பெருகிற்று.
அப்போ எல்லாரும் சீஷரா மாறிட்டாங்க, எல்லாரும் ஊழியம் செய்யறாங்க, எல்லாரும் இயேசுவை அறிவிக்கிறாங்க, எல்லாரும் ஆத்தும ஆதாயம் பண்றாங்க. 1 லட்சத்துக்கும் அதிகமான பேர் எருசலேமுக்குள்ளே மாற்றப்பட்டு விட்டார்கள். அதனாலதான் அந்த எழுப்புதல் சமாரியாவுக்குள்ளே பரவுகிறது. யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும். 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் வரும்போது தேசம் முழுவதுமே எழுப்புதலினால் மாற்றப்பட்டு விட்டது. எங்கும் எழுப்புதல் அக்கினி பரவி விட்டது. 13ஆம் அதிகாரம் வரும்போது அது ஆசியா கண்டம் முழுவதும் பரவுகிறது. 16ஆம் அதிகாரம் வரும்போது ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே பரவுகிறது. அப்படிதான் எழுப்புதல் பரவி போனாரு. அப்ப இன்னைக்கு சென்னையில கிட்டத்தட்ட 1,25,00,000 ஆத்தமா இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க. 1,25,00,000 பேர். எழுப்புதல் வந்து 50 லட்சம் பேர் சென்னையில ரட்சிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? சத்தத்தையே காண ஒரு மாதிரி பாக்குறீங்க. இதெல்லாம் நடக்கும்னு நம்புறீங்களா? அதுக்கு தானே ஜெபிக்க வந்திருக்கிறோம். 50 லட்சம் பேர் சென்னையில ரட்சிக்கப்பட்டா என்ன நடக்கும்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்கும்? கவர்மெண்ட் ஆபீஸ்ல என்ன நடக்கும்? எல்லா தனியார் எல்லா இடத்துல விசுவாசி இருப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. 50% ரட்சிக்கப்பட்டாலே பட்டணம் தலைகளாய் மாற்றப்பட்டு விடும். எருசலேமில் அன்றைக்கு நடந்தது, எருசலேமில் அன்றைக்கு நடந்தது எழுப்புதல். அதான் எழுப்புதல். அந்த எழுப்புதல் வரும்போது ஒரு மறுரூபம் உண்டாகும்.